திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் என்பவர் ரியல் எஸ்டேட் அதிபரை கொலை மிரட்டல் விடுவதாக பேசியுள்ளதாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பாதிக்கப்பட்டோர் புகார் தெரிவித்துள்ளார் கோவை சுத்தாபுதூர் பகுதியில் முரளிதரன் என்பவர் ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார் இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் அறிமுகமான நிலையில் முரளிதரன் சேர்ந்து தொழில் செய்து வந்தார் பின்னர் ரவிக்குமார் செயலில் அதிருப்தி அடைந்த முரளிதரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து பைசல் செய்துவிட்டார் பின்னர் திமுகவைச் சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் வீட்டிற்கு சென்று முரளிதரன் மற்றும் அவரது மனைவியை தகாத வார்த்தைகளில் திட்டியும் வீட்டின் கேட்டை சேதப்படுத்தியும் ரகளையில் ஈடுபட்டார் பின்னர் இதுகுறித்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஜாமீன் பெற்று ரவிக்குமார் வெளியே வந்துள்ளார் அதனைத் தொடர்ந்து திமுகவைச் சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தகாத வார்த்தைகளில் பேசி தகராறிலும் ஈடுபட்டுள்ளார் இதுகுறித்து முரளிதரன் காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ரவிக்குமார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் அதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் சிவப்பு நிற காரில் வழக்கறிஞர் என்ற அடையாளத்திலும் முன்பக்கத்தில் திமுக கட்சி கொடியின் கட்டப்பட்ட கார்கள் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்த போது என் மீது கார் மோதுவது போல வந்து உன்னை கொல்லாமல் என்று மிரட்டியும் சென்றுள்ளார் தன் ஆபத்து இருப்பதாகவும் உடனடியாக திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமாரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முரளிதரன் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார் ரவிக்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த போது காவல்துறையினர் அவர்கள் மது இருந்ததாக கூறி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்ததும் குறிப்பிடத்தக்கது ஆளும் கட்சியினர் என்பதால் காவல்துறையினர் திமுகவினருக்கு சாதகமாக செயல்படுகின்றனர் என்றும் தெரிவித்தனர் என்னோட பேர் முரளிதரன் நான் கோயம்புத்தூர்ல நடத்திட்டு வரேன் ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன் ரவிக்குமார் என்ற ஒரு திமுக வழக்கறிஞர் ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு பழக்கமாகி இந்த லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன ப்ரோக்கரேஜஸ்லாம் இருந்தார் அந்த வகையில் அவரோட நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால அவர்கிட்ட வந்து நம்ம விலகிட்டோம் இதை பர்சனலாக வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு ரிப்பீட்டடாக நம்ம நம்ம மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நம்மளோட குடும்பத்து மேலேயும் தொடர்ந்து எதாவது தாக்குதலோ இல்லை கொலை மிரட்டலோ இதே மாதிரி பண்ணிகிட்ருக்காரு அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்குதாரர் வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு ஸோ நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து கீழே இருக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து நேற்று எங்கள் மேலே கார் விட்டு ஏற்ற குளமுயற்சி பண்ணியிருக்காரு அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி சிட்டி போலீஸ் கமிஷனர் கோயம்புத்தூரில் வந்து சாரை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி அவர்கிட்ட வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்